சோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதிவல பாக கொடியே எனைன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. சோதி கொடியே ஆனந்த சுரூப கொடியே சோதி உரு பாதி கொடியே சோதிவல பாக கொடியே எனைன்ற ஆதி கொடியே உலகு கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமல கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாஞ்செய் Vallalar இடஞ்சேர் மணி கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்குந்தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவ காம கொடியே அருளுகவே. பொருணர் கொடியே மாற்றுயர்ந்த பொன்னங்கொடியே போதாந்த வருண கொடியே எல்லாஞ்செய் Vallalar இடஞ்சேர் மணி கொடியே தருண கொடியே என் தன்னை தாங்கி ஓங்குந்தனி கொடியே கருணை கொடியே ஞான சிவ காம கொடியே அருளுகவே. நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வல பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஈன்ற ஞான கொடியே என்னுறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே.
நீட்டு கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டு கொடியே இறைவர் வல பாக கொடியே பரநாத நாட்டு கொடியே என ஈன்ற ஞான கொடியே என்னுறவாம் கூட்டு கொடியே சிவகாம கொடியே அடியேற்கு அருளுகவே. மாலங்கொடியேன் குற்றமெலாம் மன்னிந்தருளி மரணமெனும் சாலங்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலங்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலங்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. மாலங்கொடியேன் குற்றமெலாம் மன்னிந்தருளி மரணமெனும் சாலங்கொடியை ஒடித்து எனக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே காலங்கருவை கடந்து ஒளிர்வான் கருவும் கடந்து வயங்குகின்ற கோலங்கொடியே சிவஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவிந்து பாடா பிழையை பொறுத்தெனக்கும் பதம் ஈந்தாண்ட பதி கொடியே தேடா கரும சிந்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே. நாடா கொடிய மனமடக்கி நல்ல மனத்தை கனிவிந்து பாடா பிழையை பொறுத்தெனக்கும் பதம் ஈந்தாண்ட பதி கொடியே தேடா கரும சிந்தியலாம் திகழ தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவதரும கொடியே அடியேற்கு அருளுகவே.
மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே. மணங்கொள் கொடிப்பூ முதல் நான்கு வகை பூ வடிவுள் வயங்குகின்ற வணங்கொள் கொடியே ஐம்பூவும் மலிய மலர்ந்த வான்கொடியே கணங்கொள் யோக சித்தியலாம் காட்டுங்கொடியே கலங்காத குணங்கொள் கொடியே சிவபோக கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சிந்தியலாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை மீட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சிந்தியலாம் வயங்க விளங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெய்ஞான கொடியே அடியேற்கு அருளுகவே. வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த Vallalar கொடியே மன கொடியை செரிக்கும் பெரியர் உழத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே.
வெறிக்கும் சமய குழியில் விழ விரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஒரு பேர் அறிவளித்த Vallalar கொடியே மன கொடியை செரிக்கும் பெரியர் உழத்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. கடுத்த இடர்வன் பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனைமை அருட்கரத்தால் எடுத்த கொடியே சிந்தையலாம் இந்தா மகனே எந்தனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. கடுத்த இடர்வன் பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அளித்து எந்தனைமை அருட்கரத்தால் எடுத்த கொடியே சிந்தையலாம் இந்தா மகனே எந்தனக்கே கொடுத்த கொடியே ஆனந்த கொடியே அடியேற்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிகொடியே சேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேன்கு அருளுகவே. ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்த ஒளி தந்து யான் வனைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரம ஞான பதிகொடியே சேட்டை தனி பேர் அருட்செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியேன்கு அருளுகவே.